வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வாழைக்காய் அறுவடை செய்கிறோம். இது எப்படின்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் அறுவடை செய்கிறோம். அது அதனால் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நாலு வாரத்துக்கு முன்னாடி நம்ம முதல்ல வாழை மொட்டை பறிச்சிட்டோம். ஏன்னா இது கம்பு வந்து கீழே வரைக்கும் வந்துடுச்சு. சரி, இது வாழைக்காயில் உள்ள பூ வந்து நல்லா அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வாழைக்காயை பறிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், ஒடிக்கிறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா நறுக்குன்னு ஒரு சவுண்டு பாருங்கள். வாழைக்காயை பறிச்சிட்டோம். சரி, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டோம். அடுத்தது ஒரு ரெண்டு வாரம் கழித்து இப்போ பாருங்கள், கீழே உள்ள காம்பு கூட காஞ்சி போச்சு. அவ்வளோதான் காஞ்சிருக்கு. நம்ம இவ்வளோ கேப் விட்டனால இவ்வளோ தான் காஞ்சிருக்கு. இதுக்கு மேலே நம்ம பறிச்சிருந்தோம்னா அதுவும் கொஞ்சம் மேலேயே நோக்கி காஞ்சிருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு சீப்பு வாழைக்காய் மட்டும் வெட்டிட்டோம். இப்போ பாருங்கள், தண்ணி ஃப்ரெஷ்ஷாக அந்த சாறு வடியுது பாருங்கள். இப்போ நம்ம வந்து மண் வச்சு அடைச்சிட்டோம். இப்போ பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மேலே கொஞ்சோண்டு பழுத்திருக்கா வெட்டின இடத்துல. இப்போ அடுத்தது கீழே இருக்க சீப்பை வெட்டுறோம் பாருங்கள். இது ரெண்டு வாரம், அதுக்கு அடுத்த ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு. இப்போ கடைசியாக அதுக்கப்புறம் மேலே உள்ளதை நம்ம இன்னும் அறுவடை செய்யலை, அது மட்டும் அப்படியே வச்சுருக்கோம். எப்போ தேவையோ பறிக்கலான்னு. இப்போ பாருங்கள், இந்த சீப்பை மட்டும் வெட்டி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரே வெட்டு தான், டடான்னு கீழே விழும். ஏன்னா ஒரு கையில் கேமரா, இன்னொரு கையில் ஃபோன், கத்தி. பாருங்கள், மீதியாக அப்புறமா எப்போ தேவையோ அப்போ பறிக்க போகிறோம்.